அகல் விளக்கு திட்டம். இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. உடல், மனம், சமூக ரீதியிலான இடையூறுகளிலிருந்து மாணவிகள் தங்களை பாதுகாத்து கொள்ள அகல் விளக்கு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஒன்பதாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவிகள் எவ்வித இடர்பாடுகளுமின்றி பள்ளிகளுக்கு தொடர்ந்து வருகை தருவதை உறுதி செய்ய ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பில் அகல் விளக்கு திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அப்போ அகல் விளக்கு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதற்காக எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐம்பது லட்சம். இந்த அகல் விளக்கு திட்டத்தின் கீழ் இணையதளத்தை பாதுகாப்பாக கையாள்வது குறித்து வழிகாட்டுதல்களை வழங்கிட ஆசிரியர்கள் அடங்கிய குழுக்கள் அமைக்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. மணற்கேணி செயலி ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான கணிதம் மற்றும் அறிவியல் புத்தகங்களில் உள்ள பாடங்களுக்கான காணொலி காட்சிகள் தமிழ், ஆங்கில வழியில் அனிமேஷன் வீடியோக்களாக மணற்கேணி செயலியில் வழங்கப்பட்டுள்ளன. இப்போ எல்லா பாடத்துக்குமே வழங்கிட்டாங்க. இந்த மணற்கேணி செயலி அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த மணற்கேணி செயலியில் இடம்பெற்றுள்ள வாசகம் கற்றனை தூறும் அறிவு.